To yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு காளான் பிரியாணி தான். அம்மா காளான் பிரியாணி எங்களுக்கு குக்கரில் செஞ்சு காட்டுங்க நீங்கள். அதே மாதிரி இன்னைக்கு குக்கரில் தான் காளான் பிரியாணியும் பச்சை பட்டாணி போட்டு நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்த்தோம்னா, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, டைம் 6:45 ஆச்சு. 7 மணி 7:15க்குள்ளே பையன் கிளம்பணும். ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம இந்த பிரியாணி எப்படி செஞ்சலாம்னு பார்த்தலாம். இப்போ குக்கர் வச்சுட்டேன், அடுப்பும் பற்ற வச்சாச்சு. குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். வச்சுட்டேன், ரெடியாக வச்சுட்டு நான் இப்போ தாளிக்கிறேன். இப்போ எண்ணெய் மொதல் எண்ணெய் விட்டுக்கலாம். என்ன அளவுக்கு விட்டுக்கணும், நெய் விடலாம், எண்ணெய் மட்டும் விட்டுருக்கேன். சின்ன பெரிய வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகா, இங்கே பச்சை பட்டாணி, இங்கே மல்லித்தழை எடுத்து வச்சு இங்கே புதினாத்தழை கொஞ்சம் வாங்கிட்டு வரணும் போய். இங்கே கரம் மசாலா, இங்கே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து தக்காளி சட்னிக்கு காலையில் வந்து தோசைக்கு வந்து வதக்கி வச்சுருக்கிறேன். சரி, தம்பி காலையில் சாப்பிட்டு பிரியாணி கொண்டு போயிடுவான்னு. இப்போ நல்லா காயட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பெரிய வெங்காயத்தை நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். இது ஒரு 3 பேர்த்துக்கு செய்கிற அளவு. பசங்க ஸ்கூலுக்கு கொண்டு போயிடுவாங்க, மதியம் நம்ம சாப்பிட்டுக்கலான்னு 3 பேர்த்துக்கு அளவாக இருக்கும். 2 பச்சை மிளகா இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, தக்காளி பழம் சேர்க்கணும். இதில் வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, வரமிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாமே சேர்த்துருக்கிறேன். தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். இது நமக்கு தக்காளி சட்னிக்கு சூப்பராக இருக்கும். தோசைக்கு வந்து இதை அரைச்சிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடணும். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம், அதனால அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் இந்த எண்ணெயிலே ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க மஞ்சத்தூள். இப்போ நம்ம இதுக்கு வேறு காரம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அந்த 2 பச்சை மிளகாயும் இந்த மிளகாத்தூள் மட்டும்தான். இப்போ மஞ்சத்தூள், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம வீட்டிலே அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் நேற்றே அரைச்சி வச்சேன். ஒரு ஸ்பூன், ஒன்று 1.25 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதக்கிடணும். இப்போயே வந்து தக்காளி சேர்த்து விட்டுறலாம். ஏன்னா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடும். கொஞ்சமாக புதினாவும் மல்லியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்து விட்டுறலாம். தக்காளி நான் ஒரு 2 தக்காளி நல்லா பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி அதையும் சேர்த்துடலாம். நல்லா இருக்கும் இந்த மஷ்ரூம் பிரியாணி வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு விடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் கம்மியாக செஞ்சு விடுங்க பசங்களுக்கு வந்து. இப்போ நல்லா வதக்கிடலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். தக்காளி நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் பட்டாணியும் காளானும் நம்ம சேர்க்கணும். வீட்டில் அரைச்சா கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இது சேர்க்கல முதல் எண்ணெயிலேயே இப்போ சேர்த்து விட்ருங்க. நீங்கள் ஸ்பைசஸ் வேணும்னா போட்டு தாளிச்சுக்கோங்க. நான் எல்லாமே அரைச்சி வச்சிருக்கிறதுனால அந்த அரைச்சி வச்சிருக்க பொடி சேர்த்துருவேனால நல்லா ஜம்முன்னு மணக்கும். இதில் எல்லாமே நான் அரைச்சி வச்சிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக நம்ம போட்டிருக்கோம். இன்னும் வேணும் நீங்கள் கேளுங்க கமெண்ட் பாக்ஸில். அந்த கரம் மசாலா வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். இப்போ நல்லா மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும்.
நமக்கு நல்லா வதங்கிருச்சு வருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பராக நல்லா வாசம். இப்போ நல்லா வதக்கி விட்டு இப்போ கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம காளானும் பட்டாணியும் சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி ஒரு 50 ml சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே காளான் வந்து ஒரு காளான் கட் ஒரு பாக்கெட் ஃபுல்லாக இருக்குது, அதை அப்படியே சேர்த்துடலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். நம்ம லெமன் ஜூஸ் வந்து அரிசி போட்டதுக்கப்புறம் தான் லெமன் விடணும். இப்போ நல்லா அந்த காளானோடு நல்லா வேகட்டும். நான் வீட்டு சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கிறேன். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து நமக்கு காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம மாடி தோட்டத்துலேருந்தே கொஞ்சமாக புதினா இருந்துச்சு. யோக பிரியா அப்படின்ட்டு இருந்தாங்க, அம்மா புதினா இருக்குமா அப்படின்னு கடைக்கு போகலை. இது வீட்டில் இருந்த புதினாவே போட்டாச்சு மாடி தோட்டத்தில், போதும். இப்போ நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இந்த மல்லித்தழையும் புதினா தலையும் போட்டாத்தே நல்லா அந்த பிரியாணியோடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அரிசி நம்ம சாப்பாட்டு அரிசி நான் 1.5 டம்ளர் சேர்த்துருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஊற வச்சுட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சா கொஞ்சம் சாப்பாடு நல்லா இருக்கும். இப்போ கிளறி விட்டுலாம். ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெய் காயிலே இந்த காளானில் எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்தாத்தே அரிசி வந்து நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும் சாப்பாடு. இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும், கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம் சாப்பாட்டில். ஒரு அரை பழம் மட்டும் சேர்த்துருக்கிறேன் நான். லெமன் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நமக்கு கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துடலாம். ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அரிசியை சேர்த்து விட்டுறலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அரிசி சேர்த்தாச்சு, தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த 1.5 டம்ளருக்கு நான் ஒரு செம்பு தண்ணியும் அந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் இருக்குது, அதனால வந்து அளவாக இதில் வந்து 1.5 செம்பு சேர்ப்பேன். நம்ம கரெக்டாக இருக்குது. இந்த 1.5 டம்ளர் ஒரு அரிசிக்கு வந்து 1.5 செம்பு தண்ணி சேர்த்தா எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில், 2 விசில் ஹைலே ஒரு விசில் சிம்மிலே வச்சு இறக்கணும்னா நமக்கு உதிரியான நல்ல மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக இருக்கும். காளான் பிரியாணி. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம். உப்பு லைட்டாக பத்தல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு நான் பையனுக்கு வந்து தோசை காலையில் சாப்பிட்றதுக்கு வந்து தோசையும் இங்கே தேங்காய் தக்காளி சட்னி நல்லா தாளித்து விட்டாச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அந்த பக்கம் வந்து பிரியாணி வந்து விசில் வரப்போகுது. டக்குன்னு செஞ்சோம்னா கொஞ்சம் சாப்பிட்டு எடுத்துகிட்டு போயிடுவான் தம்பி. தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிஞ்சு இங்கே தோசையும் சுட்டு வச்சாச்சு. பாப்பாவுக்கு தம்பிக்கும் சாப்பிட்டான் தம்பி. இங்கே வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. தோசையும் சட்னியும் தான் தம்பி கொண்டு போயிருக்கிறான். மதியத்துக்கு வந்து மட்டும் இது கொடுத்து விடணும். இப்போ நமக்கு விசில் அடங்கிருச்சு நல்லா. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
சொல்லு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க நம்ம காளான் பிரியாணி. சூப்பராக உதிரியாகவும் நம்ம குக்கரில் எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்க காளான் பிரியாணி. நல்லா கிளறி விட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா கிளறி விட்டோம்னா எல்லாம் ஒன்று போல் இருக்கும். இந்த காளான் எல்லாமே சூப்பரான இன்றைக்கி நல்லா உதிரியாக இருக்கு பாருங்க. நம்ம வீட்டில் காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இனி பசங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்து விட்ற வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து காலையில் எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சு, மணி எப்பயுமே 4:30 மணி 3:45க்குலாம் எந்திரிச்சிருவேன். இன்றைக்கி வந்து 5 மணிக்கு எந்திரிச்சதுனால கோலம் போட்டு சாமி கும்பிட்டு வர கிச்சனுக்கு வரவே 6 மணி ஆகி போயிடுது. இன்னைக்கு நாளையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கணும். நமக்கும் வேலை வந்துருச்சு, அவங்களும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி கொடுக்கறதுனால இன்னைக்கு வந்து காலையில் எந்திரிச்சு காளான் பிரியாணி, தக்காளி சட்னி, தோசை, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.